அன்பானவர்களுக்கு காலை வணக்கம். இன்று பாலினுள் நெய் கலந்தாற் போல என்னும் உவமையை நாம் பார்ப்போம். திருமூலர் இந்த உவமையை முதல் தந்திரத்தின் கண் உபதேசம் என்னும் தலைப்பில் இருபத்தி இரண்டாவது பாடலில் இதனை பயன்படுத்தியிருக்கின்றார். அது என்ன பாலினுள் நெய் கலந்தாற்போல்? புரையூற்றாத ஒரு பால், அதிலே தயிர் இருக்கிறது, வெண்ணெய் இருக்கிறது, அல்லது நெய் இருக்கிறது என்று சொல்லலாம். எல்லாம் மறைந்து இருக்கின்றன. எடுத்த எடுப்பிலே தனித்தனியாக ஒரே பாலில் ஒரே நேரத்தில் அட் எ டைம் அதை நாம் பார்க்க முடியாது. பாலை காய்ச்சி தயிராக்கினால், புரை ஊற்றி தயிராக்கினால் அதிலிருந்து வெண்ணையும் வெண்ணையிலிருந்து நெய்யும் நமக்கு கிடைக்கிறது. எனவே இதை எந்த அளவுக்கு எப்படி பாலினுள் மறைந்திருக்கிறதோ அதே போல ஒரு ஆயுர் ஆறுயிரில், ஒரு மனிதனுடைய உயிர் உள் அல்லது வேறு எந்த உயிராக இருந்தாலும் சரி, அதனுள் சிவம் கலந்திருக்கிறது, பரம் கலந்திருக்கிறது, அந்த பிரம்மமானது உள்ளே கலந்திருக்கிறது, சிவம் கலந்திருக்கிறது என்று நாம் சொல்லலாம். சில நேரத்தில் கேட்பார்கள், நம்மிடையே பலர் உண்டு, ஆண்டவனை காட்டுங்கள் என்று கேட்பார்கள். அவைகளெல்லாம் பார்க்க முடியாது, மறைமுகமாகத்தான் இருப்பதை நம்மால் கண்டறிய முடியும் என்று சொல்வது வழக்கம். அதுபோலவே இந்த புரை ஊற்றாத பாலில் எப்படி தயிரும் ஊற்றிய பின்னர் தயிரும், தயிரை கடைந்தால் வெண்ணையும், வெண்ணையை கடைந்தால் நெய்யும் கிடைக்கிறதோ அதுபோலத்தான் இந்த உடம்பில், மனித உடலில், ஆறு உயிரில் எப்போது உயிரானது குடியிருப்பதற்கு தகுதியற்ற ஒன்றாக உடல் மாறுகிறதோ அப்போது அந்த உடம்பானது ஒன்றுக்கும் உதவாமல் அழிந்து போகிறது. உயிரானது தப்பித்து செல்லுகிறது. வெளியே சென்ற அந்த உயிரானது சிவத்தோடு கலக்கிறது. பேச்சற்ற மௌன நிலையில் தான், பேச்சற்ற மௌன நிலை என்று சொல்வது எதனை என்று சொன்னால் மரணத்தை குறிக்கிறது. எப்போது மரணம் நேர்கிறதோ அப்போது வெளியே அந்த உயிரானது செல்லுகிறது, உடம்பானது அழிகிறது என்பதை அவர் சொல்லுகிறார். இத்தகைய ஒரு பாடல் திருமந்திரத்திலே நூற்று எழுபத்தி எட்டாவது பாடலாக அமைந்திருக்கிறது. புரையற்ற பாலினுள் நெய் கலந்தார் போல், புரையற்ற பாலினுள் நெய் கலந்தார் போல். நெய்யை பாலில் கலப்பது என்பது அற்றம் அல்ல. புரையற்ற என்று சொன்னால் புரை ஊற்றாத, புறமோர் ஊற்றாத என்பது பொருள். எனவே புரையற்ற பாலினுள் நெய் கலந்தார் போல் திரையற்ற சிந்தையுள் சிவனவன் செப்பும் உரையற்றுணர்வோர் உடம்பின் ஒழிந்தால், உடம்பு எப்போது ஒழிகிறதோ அப்போது கரையற்ற ஜோதி கலந்த சத்தாமே. எப்போது மௌனம் நிலவுகிறதோ, எப்போது மரணம் நேர்கிறதோ, மௌனோற்று சூழலில் அந்த உடம்பானது எப்போது உயிர் வாழ்வதற்கு தகுதியற்ற ஒன்றாக மாறுகிறதோ அந்த நேரத்தில் அந்த உயிரானது சிவத்தோடு கலக்கிறது. சிவம் அதுவரையிலும் உடம்போடு ஒன்றாக ஒன்றியே இருக்கிறது, ஜீவனுடன் இருக்கிறது. இந்த உடம்பில் ஜீவன் இருக்கிறது, உயிர் இருக்கிறது. எது போல் என்று சொன்னால் பாலில் நெய் இருப்பது போல என்று சொல்லுகிறார். மீண்டும் பிரிதொரு உவமையை பற்றி பார்க்கிற போது நாம் சந்திப்போம்.